ரொம்ப ஒரு என்னென்னமோ உங்களுக்கு செய்யணும், இதுதான் நடக்குது. ஒரு பாட்டை பாடுறான், ஒரு பட்டம் வாங்கிட்டு வர்றான், ஒரு ஒரு இதை பண்ணுறாங்க, ஒரு பட்டம் வாங்கிட்டு வர்றாங்க, இதெல்லாம் என்னென்னமோ செய்யணும் உங்களுக்கெல்லாம். அது நடக்கும். இதுதான் நாங்கள்லாம் அறிவுள்ள நாங்கள்லாம் எண்பது வயசுல அவங்களை பாராட்டுறதுங்கிறது மனப்பூர்வம் பாராட்டுறேன் நான்.
நன்றி.
அதுதான் பரவாயில்லை பாய்வா, எல்லாருக்கும் தெரியுமே. அப்பயும் நான் மனப்பூர்வம் பாராட்டுறது. இதுதான் ஒரு பட்டம். என்றைக்கு நீங்கள் இந்த அறிவோடு என்றைக்கு இருந்து அந்த புகழ் கொன்றாமல் இருக்கணும் இறைவனை வேண்டிக் கொள்வேன்.
கேள்வி நேரத்தை முடிச்சுக்கோ. கேள்வி கேட்பாங்க.
ஆ கேள்வி.
நல்லடின்னு ஒரு வல்லக்கோன் வல்லக்கிழான்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க. ஆ
நல்லடின்றது வர நவுன் ஃபார்மாக இருக்க முடியாது, ஒரு பெயர் சொல்லா இல்லாமல் நல்ல அடியவர் அந்த மாதிரி ஒரு சென்ஸில் கூட வரலாமோன்னு ஒரு டவுட்டு தான் இருக்கு.
ஆ ஒருத்தனுடைய பேரே இருக்குது, அவ்வளவுதான்.
அதாவது அது பேராக இருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட்டு.
அது பேர் தாங்க, அதுல டவுட் இல்லை.
நவுனா இருக்கு, பெயர் சொல்லா இல்லாமல் நல்ல அடியவன் அப்படின்ற மாதிரி மீனிங்ல வருமான்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
நல்லடி கோன்னே, அதாவது கோன் என்பது வந்துட்டதுனால, நல்லடி கோன் என்பதனால அந்த பேரா அந்த பேர் தான், அதுல ஒன்றும் பேர் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
பேர் தான்.
அது உரையாசிரியர்களும் அதான் சொல்லியிருக்காங்க, நல்லடி கோன் என்று தான் சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது கல் ஆனால் அதாவது வல்லக்கிழான் நல்லடின்ற பேர் தான் வருது, மறுபடியும் கோன் வார்த்தை வருது,
அங்க நல்லடி என்பது நல்ல அடியவன்கிற பொருள் எடுத்துக்கலாமே.
அந்த பொருளில் வருமானது தான் எனக்கு டவுட்டு.
நல்ல அடியவன் என்று சொல்லி கோன் என்பது ஒரு ஒரு தலைவன் என்கிற பொருள் தான் அது.
ஆ
நல்லடி கோன் என்பது நல்ல அடியானாகிய தலைவன்.
அது ஒரு டவுட்டு, வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம்
ரெண்டாவது இந்த காங்கேயன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கங்கராஜா காங்கேயர் அவங்கள சொல்லுவாங்க பெரும்பாலும்.
ஆமாங்க.
அந்த வழித்தோன்றல்கள் வழி அந்த பேர் வச்சுட்டவங்க அந்த மாதிரி இருக்கலாமோன்னு கங்கராஜாக்கள்.
இல்ல கங்கராஜ கங்கராஜாக்களை பத்தி சொல்லும் போது அவர்கள் முத்தரையர்கள்னு பின்னாடி பட்டம் கொடுக்குறாங்க. விருத்தா, அதை வந்து வடமொழியில சொல்லும் போது விருத்தாதி ராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க முத்தரையர்களாக கங்கர் பங்கர் மரபு வந்துருது. இவங்க கங்கர் மரபை சார்ந்தவர்கள் அல்ல, சோழர் மரபுல இருக்கிறாங்க. பின்னாடி பாண்டியர்களுக்கு குறுநில வேந்தர்களா இருக்காங்க. அது குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு குறுநில வேந்தர்களா இருக்காங்க. இன்றும் அந்த மரபை சேர்ந்த கங்கை காங்கேயர் என்ற ஒரு பட்ட பெயர் இன்றும் இருக்கு. அது அது கூட அவங்களும் நிறைய புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர்களா தான் இருக்காங்க.
அதாவது அந்த Tamil தமிழாக்கம் தமிழாக்கம் வரும்பொழுது காங்கேயன் வருது, ஆனால் வட சொல்லில் காங்கேயன் வரலாம்.
இல்ல இங்க இங்க காங்கேயர் என்ற காங்கேயன் என்கிற பட்ட பேர் எதுல இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு காங்கேயன் என்று ஒரு பெயர், அதாவது கங்கையினுடைய புதல்வன் என்று பெயர்.
அதனால ஆமாம்
ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வந்த தீ கங்கை நீரில் விழுந்து குளிர்ந்த பிறகுதான் இந்த அருமுகமோடு அருமுக வேளாக அவன் மாறுறான்.
ஆமாம் ஆமாம்
புராண கதை உண்டு. அதனால அவனுக்கு காங்கேயன் என்கிற பேருண்டு.
காங்கேயன்.
அதையே பின்னாடி காங்கேயர் என்று சிறப்பு இருவிகுதி சேர்த்து சொல்லியிருப்பாங்க.
அப்போ யார் வேணாலும் வச்சிருக்கலாம் இல்லையா அந்த பேரை?
இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட மரபினர் தொடர்ந்து வராங்க.
இல்லை முத்தரையர்ன்றது பார்த்தா அப்படி சொல்லுதான்.
ஒரு
தமிழகத்தில் நிறையா இன்னும் கர்நாடகாவில் கூட அந்த மாதிரி பேர் உண்டு, முத்துராஜா மு முத்தர.
இல்ல இல்ல நீங்க வந்து அதான் விருத்தாதி ராஜான்னு வருது சம்ஸ்கிருதத்துல.
அதே போல் காங்கேயர்ன்றது ஒரு பொதுவான சொல்லா இருக்குமான்னு.
இல்ல பொது சொல் இல்ல. ஏன்னா காங்கேயருங்கிற ஒரு மரபை சார்ந்தவர்கள் தெளிவா தெரியுது. சோழருடைய காலத்திலிருந்து பாண்டியருடைய இறுதி காலம் வரலையும் அந்த காங்கேயர் மரபு ஒரு தனி மரபுங்கிறது நல்லா தெரியுது. இன்று வரை அவங்க அந்த மரபு இருக்காங்க.
சரி, அடுத்ததாக இன்னொன்று, இப்போ கற்சிறைன்றீங்க இல்லையா, அதுனா டேமை சொல்கிறீங்களா?
அடுத்து ஆமா, டேம் தான் கற்சிறை.
அதை விட ஒரு நல்ல
அதோட இல்ல, நீங்க நீர்ச்சிறை என்பதே வந்து குளம் என்பதற்கு நீர்ச்சிறைனே பேரு. இப்ப வந்து திருவாரூர் மும்மணி கோவையில சேரமான் பெருமாள் திருவாரூர் கமலாலய குளத்தை சொல்லும் போது நீர்ச்சிறைனே சொல்றாரு.
அதுதான் அதுதான் இல்லை, கம்பர் அதான் சொல்கிறேன்,
நீரை சிறைப்படுத்தி வைக்கக்கூடிய இடம் நீர்ச்சிறை.
கம்பராமாயணத்திலே வருது நீர்ச்சிறைன்னு வருது.
நிறைய வருது சார், நிறைய இலக்கியங்கள்ல.
அதனால அந்த இந்த இந்த வார்த்தைக்கு பதிலாக அதை சப்ஸ்டியூட்டாக போட முடியுமான்னு கேட்குறேன்.
எதை எதை எந்த வார்த்தை?
நீர்ச்சிறையை கற்சிறை
நீர்ச்சிறை, கற்சிறை இல்ல இல்ல, நீர்ச்சிறை என்பது பொதுவாக மண்ணாலாகிய ஒரு குளத்துக்கு சொல்றதுதான். ஆனா இந்த மாதிரி கல் கருங்கற்கள் கொண்டு அதை தடுக்கிறான் பாருங்க, அப்ப அதை வந்து கற்சிறை, கல் அணை, கல் அணைங்கிறோம்ல, அதை கற்சிறைங்கிற சொல்லாட்சியில தான் சங்க இலக்கியத்துல பயன்படுத்திருக்காங்க.
யாரை சிறை பிடிக்க இல்லை, அந்த கல்லை பயன்படுத்தும் போது யாரை சிறைய வைக்கிற மாதிரி இருக்கு? தண்ணி தானே, அதனால தான் நீர்ச்சிறைன்னு சொல்லாமேன்னு
அவன் நீரை சிறை வைக்கிறதா? நீர் நீர்ச்சிறையும் உண்டு சார், சொல்லாட்சி உண்டு.
அது கேட்குறேன்.
நீர்ச்சிறைன்னு உண்டு, கற்சிறைன்னு உண்டு. அந்த நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக ஐயனார் எங்க ஸ்தாபிதம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஐயனாரை வைக்கும் போது சிறைகாத்த ஐயனார்னே பேரு. பல ஊர்கள்ல இன்னைக்கும் சிறைகாத்த ஐயனார் பேர் இருக்கும். அது சிறைனா நீர்ச்சிறையை காக்கக்கூடிய ஐயனார்னு அர்த்தம். ஒரு ஊருணியையோ அல்லது ஒரு ஏரியையோ ஒரு குளத்தையோ ஒரு இது மாதிரி அணையையோ காப்பாற்று.
இல்லை, தஞ்சாவூர் பக்கத்துலேயே அந்த கோயில் இருக்கு, ஐயனார் தான்.
தஞ்சாவூர்ல இருக்கிற ஐயனாரே சிறைகாத்த ஐயனார் தான்.
ஆமாம், சிறைகாத்து
ஆமா,
அம்மன் பேட்டையா ஐயன் பேட்டை ஏதோ ஒரு ஊரில் இருக்காங்க.
அது போறதுக்கு முன்னாடி இருக்கு.
போகணும்.
ரைட்டுங்க. அப்புறம் நன்றி சார்.
நன்றி, நன்றிங்க.
நீங்க என்னமோ கேட்டீங்க.
ஒரு நிமிஷம் சார். ஐயா கேட்ட கேள்விக்கு தொல்காப்பியத்திலே வருது, வருவிசை புனலை கற்சிறை போல ஒருவன் தாங்கிய பெருமையானும் வீரசெல்வம்.
நீர்ச்சிறை கற்சிறை ரெண்டும் பயன்பாட்டுல உள்ள சொற்கள் தான்.
வீர சோழியத்திலையும் கற்சிறைங்கிற சொல்ல சொல்லாட்சி வருது.
ஐயா வணக்கம். நீங்கள் காட்டின படங்கள்ல மண்ணை வந்து ஒரு முப்பது அடிக்கு ரைஸ் பண்ணி ஒரு ஐம்பது அடி அகலம், அது பெரிய அகலம்.
ம்
இந்த மண் உயர்வு எதுக்காக கொடுக்குறாங்க? அதுக்கு மேலே எதுக்கு சுவரை கட்டுறாங்க? ஆ, பூமியிலேருந்தே கட்டியிருக்கலாமே.
இல்ல வந்து உங்களுக்கு பூமியிலேருந்து கட்டுறதுன்னா மிக அதிகமான செங்கற்கள் தேவைப்படும்.
ம்,
ரெண்டாவது இன்னொன்னு வந்து மேல கோட்டைக்கு கொத்தளம்னு ஒரு அமைப்பு தேவை. அப்ப மிக கொத்தளம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோட்டை சுவரை ஒட்டி உள்பகுதியில குதிரை வீரர்கள் உள்ள சுத்தி வந்துகிட்டே இருக்கணும் காவலுக்கு, எதிரிகள் வரானான்னு பாக்குறதுக்கு. அப்ப வந்து ஒரு சிறிய ஒரே அகலம்ல வெறும் செங்கற்சுவரா இருந்தா அந்த பணி செய்ய முடியாது. அதுக்காக மிக அதிக ஒரு அகலமான தளத்தை முதல்ல உருவாக்கிக்குவாங்க. அந்த தளத்து மேல கல் சுவர்.
இது எப்படி கரையாம இருக்கு இத்தனை நாளா?
அதுதான். அப்ப அது இன்னும் உயரமா இருந்திருக்கும். அது அதான் மக்க அதாவது மக்களுடைய கைக்கு அதை தொட முடியாம இருக்கிறதுனால இன்ன இருக்கு, அவ்வளவுதான்.
அந்த அகழி காமிச்சிங்கல்ல, அது பள்ளமாவே இல்லையே இப்போ.
ஆமா, மிக பள்ளமா இருந்திருக்கு ஒரு காலகட்டத்துல, காலப்போக்கில் மேடிட்டு போச்சு. இப்ப ஒண்ணும் இல்ல, தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா இப்ப சேட்டலைட் போட்டோல நீங்க கூகுள் எர்த்ல பாத்தீங்கன்னா பெரிய கோட்டைக்குள்ள அகடியும் தெரியும், சிறிய கோட்டைக்குரிய அகடியும் தெரியும். அப்படியே எட்டு மாதிரி ரெண்டும் ஒரு இடத்துல சேரும். ஆனா இப்ப போய் பார்த்தா தெற்கு பக்கத்து அகடி அகடியே கிடையாது. அந்த அகடியை முழுமையாக துருத்து விட்டு இப்ப புது பேருந்து நிலையம், இந்தியன் வங்கி, இந்த மாதிரி வங்கி, நூலகம் எல்லாமே மேல வந்துருச்சு. நான் கூகுள் எர்த்ல பார்த்தா அந்த அகழியோட தடம் அப்படியே தெரியுது. அது அதாவது இது வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளேயே ஒரு அகழியை தொடுத்துட்டாங்க. இப்ப இது ரெண்டாயிரம் ஆண்டா இருக்கும்போது நிச்சயம் எத்தனையோ தர மழை பெய்யுது, மண் வருது, ஆத்துல அடிச்சு மணல் அடிச்சுட்டு வருது, காலப்போக்கில் ஏறிடும்.
அந்த அகழி பகுதி மாத்திரம் வெண் மணல், மணல்
மணல் சாரியா தான் இருக்கு.
பழங்கால கட்டடக்கலைகள் வந்து மிக பரிச்சித்தமான ஒரு சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து வருதுங்க.
சரிங்க.
இப்போ தற்காலத்தில் பழங்கால கட்டடக்கலை கலையில் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டது, இப்போ அந்த கட்டடக்கலை இப்போது தற்சமயம் எந்த அளவுக்கு அது மக்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது?
இப்போ வந்து பழைய கால கட்டடக்கலை முழுவதும் எப்படின்னா அந்த மண் அந்த நிலப்பகுதிக்கேற்ற தட்பவெட்ப நிலைகளுக்கேற்ப அதுக்கு எப்படி இருந்தா அவர்களுக்கு அது பயனளிக்கும். வெயில் காலம்னா எப்படி இருக்கும், குளிர்காலம்னா எப்படி இருக்கும், அந்த அடிப்படையில தான் இருக்கு. வாஸ்து என்பதே வந்து அந்த அது பகுதிக்கு பகுதி மாறும். ஒரே வாஸ்து வந்து டெல்லிக்கு பயன்பாட்டு, புதுடெல்லி பகுதிக்குரிய வாஸ்து நூல் நம்ம தமிழ்நாட்டுக்கு பயன்படாது, தமிழ்நாட்டு வாஸ்து நூல் வந்து கேரளத்துக்கு பயன்படாது. அந்த வாஸ்து நூல்கள் என்பது ஏதோ ஜோதிடம் அந்த அடிப்படை கிடையாது. அந்த மண்ணினுடைய அந்த நிலத்தினுடைய தட்பவெட்ப நிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றபடி வீடு அமைக்கிறது தான் பழைய முறை. ஆனா இப்ப பின்னாடி உள்ள முறையில வந்து அவசரத்துக்கு நமக்கு கிடைக்கிற பொருள்ல அந்த நமக்கு எவ்வளவு வேகமான நம்ம இன்னைக்கு உலகத்துல போயிட்டு இருக்கோமோ அந்த வேகத்துக்கு இருந்தாலும் கட்டடக்கலை கொண்டு போறோம். இதுல பயன்பாடுகள் நிறைய இருக்கு. இப்ப அதே இதுல வந்து உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கட்டடக்கலையில ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப பழைய கட்டடக்கலை முறைக்கும் இப்ப உள்ளதுக்கும் இப்ப அண்மையில உங்க எல்லாருக்கும் தெரியும், காலத்தில வந்து ஒரு கோபுரம் அப்படியே சரிஞ்சு விழுந்தது. அப்படி சரிஞ்சு விழும்போது பாத்தீங்கன்னா அந்த கோயில் வாசல்ல கிருஷ்ணதேவராயருடைய சிலை இருக்கு. அந்த சிலை கூட சேதப்படலை, அப்படியே அந்த இடத்துலயே அப்படியே விழுந்துருச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற திருவரங்கம், உங்க ஊர் கோபுரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது விடக்கூடாது, எல்லாரும் பிரார்த்திப்போம். ஆனா வந்து அதை என்ன பண்ணிட்டாங்க, அந்த முன்னாடி இருக்கிற மன்னர்கள் அந்த நிலத்தினுடைய அமைப்பு தாங்குதிறன் எவ்வளவு இருக்கோ அந்த நிலத்துக்கு அதை கணக்கிட்டு மொட்டை கோபுரத்துக்கு மேல போச்சுன்னா அந்த நிலத்தினுடைய